மேகமான நேரம், சூரியன் எந்த பக்கம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதா இருந்தா ஒரு சூரியகாந்தி பூ வச்சு தெரிஞ்சுக்கலாம். சூரியகாந்தி பூன்னு பார்த்திருக்கிறீங்களா? அது என்ன செய்யும் கேட்டா, சூரியன் எந்த பக்கம் இருக்கு அந்த பக்கமே திரும்பி நிற்கும். சூரிய காந்தினா காந்தினா காதலின்னு அர்த்தம். சூரியனின் காதலின்னு அதுக்கு பேரு. சூரியகாந்தின்னு அர்த்தம் சூரியனுடைய காதலி. ஏன் அப்படி பேர் வச்சுக்கிறாங்கன்னு கேட்டா, சூரியன் எந்த பக்கம் இருந்தா இப்படி திரும்பிக்கிட்டு நிற்கும், சூரியன் உச்சியில இருந்தா இப்படி நிற்கும். அந்த பூ நீங்க பாத்திருப்பீங்க, சூரியகாந்தி பூவை இப்படி இருந்தா நீங்க விளங்கிக்கலாம், சூரியன் உச்சியில் இருக்கு. உங்களுக்கே தெரியாது, மேகம் மறைச்சிருக்கு, அதுக்கு தெரியும் கரெக்டா சூரியன் இப்ப மேலதான் இருக்குன்னு சொல்லி தெரியும். சூரியன் மறையுதுன்னு வைங்க, இப்படி போயிடும். உதிக்கும் போது இப்படி இருக்கும், உச்சியில வரும்போது இப்படி இருக்கும், மறையும் போது இப்படி போயிடும். இது எப்படி நடக்குது? இது எப்படி அது உணர்றது? சூரியன் இருக்கிற எப்படி கண்டுபிடிக்குது கரெக்டா? அதுக்கு என்னமோ ஒண்ணு இருக்குது, அதை உணரக்கூடிய என்னமோ ஒண்ணு இருக்குது. நீங்கள் தொட்டாச்சி நீங்க ஒரு செடி இருக்கும், தொட்டில சுருங்கிடும். அப்படி பட்டமான என்ன செய்யும்? அப்படி விரிஞ்சாப்புல இருக்கும் இலை, புளிய மரத்து இலை மாதிரி இருக்கும். அது அப்படி தொட்டியல் நினைச்சு அப்படி முடிக்கிறோம். கொஞ்ச நேரத்துக்கு பிறகு நம்ம போன பிறகு இப்ப விரிஞ்சிக்கிறோம், மர தொட்டியெல்லாம் மரம் முடிக்கிறோம். இப்படியான ஒரு சேட்டை பண்ணக்கூடிய செடிகள்லாம் இருக்கிறது. செடிகள்லயே இப்படி வந்து குசுமு பண்ணக்கூடிய செடிகள்லாம் இதெல்லாம் எப்படி இருக்குது? அதுல என்னமோ ஒரு உயிர் இருக்குது என்பதை நம்ம விளங்குறோம். அப்படி பார்த்தோம்னு சொன்னா, மனித நன்மைக்காக வேண்டி நீங்க கத்திரிக்காய் சாப்பிட முடியாது, உருளைக்கிழங்கு சாப்பிட முடியாது, எதை சாப்பிட்டாலும் அது ஒரு உயிர் தான். உயிரைத்தான் நம்ம என்ன செய்யறோம், சாப்பிடுறோங்கிறத விளங்கி கொள்ளணும். உயிரை சாப்பிடாம இருக்க முடியாது. இன்னும் சொல்ல போனா மனிதன் நன்மைக்காகத்தான் எல்லாம் என்பதை நாம விளங்கி வச்சிருக்கோம். உயிர் வதைன்னு தானே காரணம் சொல்றோம். ஒரு பிராணி அறுத்து சாப்பிடுறீங்க, இது உயிர் வதையா இல்லையான்னு கேட்கிறோம். நான் கேட்கிறேன், நீங்க பால் சாப்பிடுறீங்கல்ல, மாட்டுப்பாலை சொன்னேன், மாட்டுப்பால் எல்லாரும் சாப்பிடுறீங்கல்ல, மாட்டுப்பால் வந்து உங்களுக்காக வேண்டியா சுரக்குது? ஒரு பெண்ணிட்ட சுரக்கிற பால் வந்து கறந்து விற்கிறதுக்கா? அவ குழந்தைக்காக வேண்டி சுரக்குது. ஒரு தாயிட்ட சுரக்கிற பால் எதுக்கு சுரக்குதுன்னு கேட்டா அதனுடைய குழந்தைக்காகத்தான் சுரக்கிறது. நீங்க என்ன பண்றீங்க? அதுக்கு புண்ணாக்கையும் பருத்தி கொட்டை ஏமாத்தி ஒரு வைக்க போற கொண்டு வைக்கல கண்டுக்குட்டி மாதிரி செஞ்சு அதை ஏமாத்தி அப்புறம் கறந்துக்கிறீங்க, நீங்க அடிக்கிறீங்க. இது விட வதை என்ன இருக்குது? நான் பால் குடிக்கிறோமே அதுவே வதை தான். அநியாயமா ஏமாத்தி ஒரு வாயில்லா ஜீவனை, ஒரு மனுஷனை ஏமாத்தினாலும் பரவாயில்லை, பேச தெரியாத ஜீவன், அதை போய் ஏமாத்தி அதுக்கு என்னமோ கண்டுக்குட்டி குடிக்கிற மாதிரி கன்று குட்டியை கொண்டு விட்டா தான் பால் சுரக்கும். அது முட்டி பால் சுரந்த உடனே இழுத்து கட்டி போடுவான். அது கன்று குட்டிக்கு என்றுதான் அந்த பால் சுரக்குது. இவன் என்ன பண்ணாலும் அந்த பால் சுரக்காது. கன்று குட்டி அவுத்து விடுவான், அது ரெண்டு முட்டு முட்டு, உடனே அந்த தாய் மடியில பால் சுரக்கும். இழுத்து கொண்டே கட்டிப்புட்டு எல்லாத்தையும் உருவிட்டு கடைசியா என்ன செய்வான், வெறும் மடியில கொண்டே கன்று குட்டியை விடுறான். இது வதையா இல்லையா? இது மோசடியா இல்லையா? ஏன் இது நம்ம எல்லாரும் நியாயம்? அதுக்காக நான் பால் சாப்பிட வேணாம்னு சொல்லல, நம்ம நன்மைக்கு எல்லாம் இருக்கு, அவ்வளவுதான். மனிதன் தான் உயர்ந்தவன், மனிதன் தான் சிறந்தவன், அவனுக்கு தான் பகுத்தறிவு இருக்குது, அவனால் தான் கடவுளை புரிந்து கொள்ள முடியும், மற்றதுக்கு ஒண்ணு விளங்காது. நம்ம நன்மைக்காக வேண்டி அல்லாஹ் அதை பண்ணிருக்கிறான், கடவுளை இப்படி தந்திருக்காரு நினைச்சு நம்ம பால் சாப்பிடுறோம். சரி, ஒரு மாட்டுல போய் ரெண்டு மாட்டை வச்சுக்கிட்டு ஒரு லாரி சாமான ஏத்துறீங்களே, அது நமக்கு முடியுமா? ரெண்டு மனுஷன் ஏத்தி விட்டா ஒத்துக்குருவோமா? அது வயல்ல போய் நீங்க கலப்பையை வச்சு இழுத்து பாருங்களேன் தெரியும். கலப்பையில வெறும் பாரத்தை கூட சுமந்துடலாம். கலப்பையை வச்சுக்கிட்டு அந்த களிமண்ல அமைஞ்சிட்டு இழுக்கும் பொழுது அந்த கழுத்து படக்கூடிய பாடு என்னங்கிறத நீங்க உங்க கழுத்துல கலப்பையை மாட்டிக்கிட்டு செஞ்சா தெரியும். 50 பேர் இழுக்க முடியாது உங்களுக்கு. ஒரு மாடு இழுக்குது, 50 பேர் மாட்டிக்கிட்டு கழுத்துல மாட்டிக்கிட்டு இழுத்தா கூட உங்க கழுத்து காஞ்சி போயிடும், பொண்ணா போயிடும். அவ்வளவு பெரிய கஷ்டத்தை நம்ம அதை கொடுக்கிறோம். ஏன் கொடுக்கிறோம்? எல்லாரும் கொடுக்கிறோம். யாரெல்லாம் வந்து ஜீவகாருண்யம்னு பேசுறோமோ அவங்களும் கொடுக்கிறோம். ஏன் கொடுக்கிறோம்? நம்ம நன்மைக்கு கஷ்டப்படட்டும். இங்க இருந்து நம்ம பாட்டுக்கு வண்டியில உட்கார்ந்துட்டு இருப்போம், அது பாட்டுக்கு 40 கிலோமீட்டர் நடக்குமா? மாட்டு வண்டியில லக்கேஜ் ஏத்திக்கிட்டு 40 கிலோமீட்டருக்கு வண்டியில சாமான ஏத்திட்டு பாரம் ஏத்திட்டு போறீங்களே, நீங்க மட்டும் சொகுசா உட்கார்ந்து இருக்கிறீங்களே, தார் குச்சி வெட்டி குத்துறீங்களே, இது எதுக்கு செய்றீங்க? இதை செய்யாத ஆள் யாரு? இது செய்யக்கூடாதுன்னா ஒரு சாமான் கடையில் வாங்கி திங்க கூடாது. எல்லாம் அதுதான் வருது, வண்டிலாம் வருது. எந்த சாமான் வாங்கி திங்க கூடாது. அதனுடைய மாட்டை கஷ்டப்படுத்தி தான் உங்களுக்கு சக்கரை வருது, சீனி வருது, கிராமத்துல இருந்து காய்கறி வருது. அப்ப அதை நம்ம சாப்பிடறோமா இல்லையா? கொசு இருக்குது, அது ஒரு ஜீவன் தானே. அதுக்கு டாட்டாய்ஸ் வாங்கி வைக்கிறீங்க, சாவடிக்கிறீங்க, மாத்தி வச்சுட்டு கொள்றீங்க, அது உயிர் தானே எதிர்த்து போத. அதுக்கு உணவு நம்ம மேல கடிச்சு போகுதுன்னு விட வேண்டியதானுங்க. நம்ம என்ன செய்யறோம்? நமக்கு நன்மை தரலையா காலி பண்ணு, நமக்கு நன்மை தருமாப்பும் காலி பண்ணு, நன்மை தர்றதும் காலி பண்றோம். அவ்வளவு வேணா. இன்னைக்கு ஆபரேஷன் பண்றாங்க, ஆபரேஷன் பண்றாங்க இல்லையா? ஆபரேஷன் பண்றவர்கள் வந்து அறுத்தவன ரத்தம் வந்து உறையலேன்னு வைங்க, நம்ம காலி ஆயிருவோம். ரத்தம் உறைய நின்றுணும். ஓடிக்கிட்டே இருந்துச்சுன்னு காயம்பட்டவனுக்கு ரத்தம் ஓடிக்கிட்டே இருந்தா செத்து போயிருவான். உறைய வைக்கிறதுக்காக என்ன செய்யறாங்க? அது அந்த பாம்பிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த விஷத்தை தான் அதை ஒரு மெடிசனா தயார் பண்ணி தான் நம்மளை காப்பாத்துறாங்க. அதுக்கு அது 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 தன்னுடைய பாதுகாப்புக்காக கடவுள் கொடுத்திருக்கிறத நம்முடைய பாதுகாப்புக்காக நம்ம என்ன செய்யறோம்? இப்படி நிறைய விஷயங்கள் செய்யறோம். அதனால மனிதன் தன்னுடைய நன்மைக்காக வேண்டி பாம்பு அடிப்பான், பள்ளியை அடிப்பான். வயிற்றுல பூச்சி இருக்குன்னு டாக்டர் போனா உள்ள வச்சுக்க சமாதி பண்ணுவாரு. குழந்தைகள் வயிற்றுல பூச்சி இருக்குங்க, புழு பூச்சி இருக்கு, வயிற்று வலியா இருக்கும். டாக்டர் போனா என்ன செய்வாரு? ஒரு மெடிசன் தருவாரு. அந்த குழந்தையை கொடுத்தோன்னு செத்து போய் வந்து விழுவும். ஏன் சாவடிக்கிறீங்க? உயிரோட இருந்துட்டு அது நாம நல்லா இருக்கணும், நாம முதல்ல நல்லா இருக்கணும், அப்புறம் தான் மத்தது. இத அளவுகளை புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா உயிரினங்களை பொறுத்தன ஒரு பார்வை நமக்கு வந்துடும். அதனால இன்னும் சொல்ல போனா எல்லாம் உருளைக்கிழங்கு சாப்பிடணும், எல்லாம் கத்திரிக்காய் தான் சாப்பிடணும் எல்லாரும் முடிவெடுத்து வைங்க, எல்லாரும் செத்து போயிருவோம். பல வகையான உணவுனாலும் இது கிடைக்குது நமக்கு. எல்லாரும் உருளைக்கிழங்கு போனா என்ன ஆகுங்கிறீங்க? கிடைக்குங்கிறீங்க. உருளைக்கிழங்கு கிலோ 500 ரூபாய் போயிடும். எல்லாரும் உருளைக்கிழங்கு போனோம் வைங்க, கத்திரிக்காய் 1000 ரூபாய்க்கு விற்கும். இந்த சைவம் சாப்பிடுற ஆட்களுக்கு உதவியா இருக்கிறது எதுன்னு கேட்டா, கொஞ்சம் பேர் அப்படி மீனையும் கருவாட்டையும் கறியையும் கோழியையும் சாப்பிடுறதுனாலதான் உணவுகள் சீரான முறையில் எல்லாரும் எல்லா வகையும் கிடைக்குது. ஒரு குறிப்பிட்ட வெரைட்டியை நோக்கி எல்லா மக்களையும் தள்ளனீங்க என்று சொன்னா வாழ்வது கஷ்டமாயி போயிடும். அதை விளங்கிக்கிறோம். மருத்துவர்கள் இன்னைக்கு சொல்றாங்க, கண் பார்வை சரியில்லை, என்ன செய்யறாங்க? நீங்க மீன் மாத்திரை சாப்பிடுங்கிறாங்க. அது மட்டும் சாப்பிடலாமாப்ப? மீன் மாத்திரை என்ன? எந்த மீனை சாப்பிடக்கூடாதுன்னு அந்த மீனை எடுத்து அதுல ஜூஸ் எடுத்து அந்த சாறை எடுத்து அந்த எண்ணெய் தான் அது. அந்த மீனை தான் நீங்க சாப்பிடுறீங்க. ஒரு மாத்திரைக்குள்ள 4 மீன் இருக்குது. ஒரு மாத்திரை நீங்க ஈஸியா சாப்பிட்டு தரீங்க. 4 மீனை காலி பண்ணா தான் அந்த ஒரு மாத்திரை மீன் எண்ணெய் மாத்திரை கேப்சூல் இருக்கு பாருங்க, அது கிடைக்கும். அப்ப மீன் எண்ணெய் மாத்திரையை டாக்டர் எழுதி தந்தவொடனே சைவத்திலிருந்து அசைவத்திலிருந்து எல்லாரும் சாப்பிடுறோமா இல்லையா?
சைவமும் சாப்பிடுறோம், அசைவம் ஏன் சாப்பிடுறீங்க? கண் பார்வைக்கு அது வேணும். அப்ப கண் பார்வைக்கு வேண்டாம் மட்டும் கொள்ளலாமா? அப்ப அது உயிரினம் தானே. அப்ப என்ன விளங்கிக்கணும்னு கேட்டா, எத்தனை டாக்டர் போற மருத்துவர்கள்ட்ட சில பேர் உனக்கு புரோட்டீன் கம்மியா இருக்குது, நீ வந்து முட்டையை சேர்த்துக்க. சரி, முட்டை என்ன? முட்டை என்ன? இன்னைக்கு முட்டையை வந்து அசைவமாக்கிட்டாங்க, சைவமாக்கிட்டாங்களா இல்லையா? ஒரு காலத்துல முட்டையை அசைவம்டாங்க. இப்ப முட்டையில வந்து ஆண் சேராமல் உருவாகக்கூடிய முட்டை இருக்குது. இப்ப பெண்ணு மட்டுமே உற்பத்தி ஆகக்கூடிய முட்டை, அந்த முட்டை குஞ்சு பொரிக்காது, அதுக்கு பேர் சைவ முட்டை. இப்ப என்ன பண்ணிவிட்டாங்கன்னு கேட்டா, சேவல் சேர்ந்து உண்டாகக்கூடிய முட்டை தான் குஞ்சு பொரிக்கும். சேவல் சேராம இந்த ராணி சேவர் மாதிரி சில கோழிகள் இருக்கிறது, அது வந்து அதுக்கு சேவல் ஆண் இல்லாம முட்டை உண்டாகும், ஆனா குஞ்சு பொரிக்காது, திங்கலாம். அது சாப்பிடுறாங்க இன்னைக்கு சைவ முட்டை, அதுக்கு பேரு. உயிர் இல்லை இல்ல, அதனால சைவ முட்டை. இப்படி எல்லாம் டெக்னிக்கலா போய்கிட்டு இருக்கு உலகம். அதனால முதல்ல விளங்கி கொள்ளணும், எல்லா உணவுமே நமக்கு நன்மை தரும்னா நமக்கு உள்ளதுதான். இப்ப எக்ஸிமோக்கள் இருக்கான், அவன்கிட்ட போய்கிட்டு பல்கேரியா அந்த மாதிரி வட துருவ பிரதேசத்துல வாழ்றவன்ட்ட போய்கிட்டு நீ வந்து உருளைக்கிழங்கு சாப்பிடணும் செத்து போயிருவான். அவனுக்கு மீனை தவிர ஒண்ணும் கிடைக்காது. அந்த பனி பிரதேசத்துல பனிதான் இருக்கு, பனியை ஓட்ட போட்டு உருளைக்கிழங்கு மீனை பிடிப்பான். பனியை ஓட்ட போட்டு பனி கட்டிய உள்ள தண்ணிக்குள்ள உள்ள மீனை போட்டு சுட்டு தின்றா தான் வாழவே முடியும். பயிர் பச்சை விளையாத பகுதிகள்லாம் உலகத்தில் இருக்கிறது. அப்ப எல்லாத்துக்கும் ஏற்றது என்னன்னு கேட்டா, எந்த உணவு மனிதனுக்கு நன்மை தருகிறதோ, அது உயிரினமா இருக்கட்டும், அது உயிர் எல்லா உயிரினம் தான், அது இடம் பெயரக்கூடிய உயிரினமா இருக்கட்டும், இடம் பெயராத உயிரினம், ஆடு மாடு இடம் பெயர்கிற உயிரினம், செடி கொடிகள் இடம் பெயர முடியாத உயிரினம், உயிரினம் தான் அது. டிரான்ஸ்பர் ஆக முடியாது, அதுக்கு நினைச்ச இடத்துக்கு போக முடியாது. அது ஒண்ணுதான் அதுல ஒரு குறை இருக்குமே தவிர மற்றபடி உள்ள எல்லாமே அதுக்கு முதுமை இருக்குது, அதுக்கு இளமை இருக்குது, அதுக்கு குழந்தை பருவம் இருக்கிறது, பிஞ்சு இருக்குது, காய் இருக்குது, கனி இருக்கு, அப்புறம் சாவு அழுகி போறது எல்லாமே இருக்குது. அதனால உயிரினங்களை மனிதன் யூஸ் பண்ணலாம்னு ஒத்துக்கிட்டோம்னு சொன்னா, இப்ப கடவுளுக்கு செய்யலாமான்னு வருவோம். இப்ப நம்ம சாப்பிடலாம், அந்த அடிப்படையை விளங்கிட்டோம்னா குழப்பம் தீர்ந்துடும். நம்ம குடும்பத்துல ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, கடவுளே இந்த குழந்தைக்கு உடம்பு சரியா போனா உனக்காக வேண்டி ஒரு ஆட்டை அறுத்து நான் தர்றேன் அப்படின்னு சொல்றாங்க இருக்குதுல்ல. இந்த மாதிரி கடவுளுக்கு பலி கொடுக்கிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் Islam அதை அனுமதிச்சாலும் இஸ்லாமிய பார்வைக்கும் மற்றவங்களுடைய பார்வைக்கும் வித்தியாசம் இருக்கிறது. உலகத்துல எந்த பொருளை நீங்கள் கடவுளுக்கு என்று நீங்கள் முடிவு செய்தாலும் Islam த்துல அதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா ஏழை மக்களுக்கு கொடுங்கன்னு அர்த்தம், கோயிலுக்கு கொடுங்கன்னு அர்த்தம் கிடையாது. நான் கடவுளுக்காக நான் 1000 ரூபாய் கொடுப்பேன்னு ஒருத்தன் சொல்றான், பள்ளிவாசல்ல கொண்டே கொடுக்க கூடாது. கடவுளுக்காக 1000 ரூபாய் கொடுப்பேன்னு ஒரு முஸ்லீம் நினைச்சான்னு சொன்னா 10 ஏழைக்கு 100 ரூபாய், ஆளுக்கு 100 ரூபாய் கொடுத்தான்னா கடவுளுக்கு கொடுத்தான்னு அர்த்தம் Islam த்துல. அதான் நான் கடவுளுக்காக நான் சோறாக்கி போடுவேன் அப்படிங்கிறான், ஏழைக்கு சோறாக்கி போட்டால் முடிஞ்சு போச்சு. கடவுளுக்காக ஒரு ஆட்டை அறுத்து பலியிடுவேன் சொன்னான்னா அதை அறுத்து ஏழைகளுக்கு பங்கிட்டு கொடுத்தா கடவுளுக்கு கொடுத்தா அந்த ரத்தத்தை கொண்டே கடவுளுக்கு கொடுக்கிற அர்த்தம் கிடையாது. அதை வைத்து 100 ஏழைக்கு உணவு கிடைக்குங்கிறது தான் Islam த்துல பலியிடணும். Islam த்துல பலியிடுற அர்த்தம் என்னன்னு கேட்டா, பலியிடுறதா இருக்கட்டும், நேர்த்தி செய்யறதா இருக்கட்டும், எந்த பொருளாதார சம்பந்தப்பட்டதை செஞ்சாலும் சரி, கடவுளுக்குன்னு நீங்க முடிவு செஞ்சீங்கன்னா அதுக்கு அர்த்தம் ஏழைன்னு அர்த்தம் Islam த்துல.
எந்த காரியம் செஞ்சாலும் சரி, நான் 1 கோடி ரூபாய் கடவுளுக்கு செய்யறேன், பள்ளிவாசல் கட்டி கொடுக்க கூடாது, செல்லா Islam த்துல. நான் கடவுளுக்குன்னு ஒரு கோடி ரூபாய் முடிவு செஞ்சேன்ல, அந்த காசுக்கு பள்ளிவாசல் கட்ட முடியாது. பள்ளிவாசலுக்குன்னு சொன்னா பள்ளிவாசல் கட்டலாம். கடவுளுக்குன்னு வார்த்தை யூஸ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னா அதுக்கு அர்த்தம் ஏழைக்குன்னு அர்த்தம். ஏழைகளுக்கு போய் அந்த 1 கோடி ரூபாயை நீங்க செலவு பண்ணணும். அதனால மத்தவங்க கடவுளுக்கு பலியிடுறது என்பது அந்த ரத்தத்தை சாமிக்கு கொடுக்கறா நினைச்சு பலியிடுறாங்க. Islam த்தில் அப்படி பண்ணக்கூடாது. எங்கேயும் பள்ளிவாசலுக்கெல்லாம் கொண்டு போக தேவையில்லை. கடவுளுக்கு நீங்க செய்த அந்த ஆட்டை உங்கள் வீட்டிலேயே அறுத்து ஏழைகளுக்கு ஆளுக்கு 2 கிலோ கறியை கொடுத்து விட்டீங்கன்னு சொன்னா அது நீங்கள் கடவுளுக்கு கொடுத்தீங்கன்னு அர்த்தம். ஏழைக்கு பயன் தருவதற்கு தான் நாங்க செய்யலாமே தவிர கடவுளுக்கே கொடுக்கறதுக்கு செய்யக்கூடாது. கடவுளுக்கு இதெல்லாம் தேவையில்லை. Quran ல அப்படி ஒரு வசனமே இருக்குது, லன் யனாலல்லாஹு லுஹூமுஹா வலா திமாஉஹா, அதனுடைய ரத்தங்களோ மாமிசங்களோ கடவுளை அடையாது. Quran ல தெளிவா இருக்குது, இந்த ரத்தம் கடவுளுக்கு போகாது, இந்த மாமிசம் கடவுளுக்கு போகாது, நீ ஏழைக்கு கொடுத்தால் கடவுளுக்கு போகும். அதான் Islam சொல்லக்கூடியது.